Hi friends, welcome to our YouTube channel Krishi Daddy Jinu Mummy. இன்னைக்கு இன்னைக்கு இந்த vlogல பார்க்க போகிறது நான் உலக சா ஒரு பெரிய உலக சாதனை போய் இந்த ப்ரைஸஸ்லாம் வின் பண்ண vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்க கிருஷி பாப்பா சொன்ன உலக சாதனை வேர்ல்டு ஃபுல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. கிறிஸ்மஸ் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு விருதுநகர்ல நடேசர் நாட்டியாலய அகாடமி ஆர்ப்பாட்டம் அலப்பறே இல்லாம ரொம்ப அமேசிங்கா வேர்ல்ட் ரெக்கார்ட் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த வேர்ல்டு ரெக்கார்டு என்ன மாதிரியான டாபிக் அண்ட் தீம் சூஸ் பண்ணிருக்காங்கன்னு நம்ம உள்ள என்டர் ஆகும் போதே தெரிஞ்சிரும். இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் அண்ட் ஃபங்க்ஷனுக்காக இவங்க பண்ணியிருந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் கோலம் கோலம் பார்க்கும்போதே பாதி விக்டரியை நோக்கி போயிருச்சு. ரொம்ப சூப்பர்பா கோலம் போட்டிருந்தாங்க. நம்ம நடேசர் நாட்டியாலய அகாடமி வேர்ல்ட் ரெக்கார்ட்காக சூஸ் பண்ணியிருந்த அமேசிங்கான தீம் சூடி கொடுத்த சுடற்கொடியால் கோதை நாச்சியார் ஆண்டாளாய் அவதரித்தார். பூமி தாயோட அவதாரம் தான் ஆண்டாள். கடவுளையே ஆண்டவள் தமிழையும் ஆண்டவள்னு சொல்றாங்க. பக்தர்களுக்கும் அருள் புரிந்து ஆண்டாள். அப்படிப்பட்ட ஆண்டாள் காஸ்டியூம் எங்க கிருஷி பாப்பாக்கு போட்டு பேரண்ட்ஸ் நாங்க அழகு பாக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசனா இருந்தது Natesar Natyalaya academy and Akila ma'am. So எங்களுக்கு தேங்க்ஃபுல்லான மூமெண்ட். அவங்களுக்கு கிருஷி பாப்பா கூட சேர்ந்து ஃபர்ஸ்ட் நன்றிகள் கொண்டு இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் எங்க கிருஷி பாப்பா அட்டன் பண்ண போற ஒரு அமேசிங் ஃபீலிங்ல பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம். எங்க கிருஷி பாப்பாக்கு ஆண்டாள் காஸ்டியூம் போட்டு அழகு பார்த்துட்டு இருந்தோம். ஒரே ஒரு ஆண்டாள் மட்டும் பார்த்துட்டு இருந்த எங்களுக்கு நடேசர் நாட்டியாலயா நூத்தி நாற்பது ஆண்டாள்களை இங்க கொண்டு வந்து really Natesar Natyalaya own the record. எங்க கண்களுக்கு நூத்தி நாற்பது ஆண்டாள்களை ஒரே பிளேஸ்ல காட்டி பிரமிப்படைய வச்சுட்டாங்க. இன்னும் நிறைய இருக்குங்க. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்க கிருஷி பாப்பா த்ரீ இயர்ஸா பரதநாட்டியம் கத்துன்னு இருக்க இந்த கிளாசிக்கல் டான்ஸ் அகாடமி நடேசர் நாட்டியாலயாவின் இருபதாவது துவக்க விழாவை முன்னிட்டு Virudhunagar V M G R R Sarada Sakthi matriculation ஸ்கூல்ல ஒரு அமேசிங்கான திங் என்னன்னா, ஆண்டாள் நாச்சியார் காஸ்டியூம்ல முப்பது திருப்பாவை பாடல்களுக்கும் நூத்தி நாற்பது பரதநாட்டிய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைங்க, இவங்களை இப்போ பரதநாட்டிய ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, நூத்தி நாற்பது ஆண்டாள்களே வந்து பரதநாட்டியம் ஆடி பதினோரு நாட்டியாலயா மாணவர்கள் சொந்த இசை அண்ட் சொந்த குரலில் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேல முப்பது நிமிடத்திற்கும் மேல் முப்பது திருப்பாவையும் பாடி ஒரு அமேசிங்கான வேர்ல்ட் ரெக்கார்டை சிறப்பு விருந்தினர் உயர் திரு ஸ்ரீவாரி we Muthupattar அவர்கள், ஸ்ரீ ஆண்டாள் கோவில் தலைமை அர்ச்சகர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அவர்கள் மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ஓரு மாணவர்களுக்கு அளித்த நூத்துக்கு நூறு மதிப்பெண்களை பெற்றும் நூத்தி ஐம்பத்தி ஓரு மாணவர்களையும் இந்த amazing wonderful and best world ரெக்கார்டா declare பண்ணிருக்காங்க யுவின் இன்டர்நேஷனல் ரெக்கார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ்.
A wonderful thing என்னன்னா, எங்க கிருஷி பாப்பா நடேசர் நாட்டியாலயில two records world records win பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் already reserved for Natesar Natyalaya own the record உலக சாதனை. Two thousand twenty four already முடிவு பண்ணி வச்சிருக்கு. பட் அதை ஃபர்ஸ்ட் நடேசர் நாட்டியாலயோட hard work, good planning, good hearted people, good theme, innovative topic, amazing performance, நூத்தி நாற்பது ஆண்டாள், முப்பது திருப்பாவை பாடிய பதினோரு மாணவர்கள் அண்ட் பேரண்ட்ஸ்னு ஒரு பெரிய team two thousand twenty four பின்னாடி இருந்தனால தான் மட்டும்தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல அவர் கிருஷி பாப்பா அண்ட் நடேசர் நாட்டியாலயா அகாடமி ஓன் the Thiruppavai உலக சாதனை. இந்த உலக சாதனை மாதிரி நம்மளும் சாதனை படைக்கிறதுக்காக two thousand twenty five already நிறைய முடிவு எடுத்து தான் வச்சிருந்திருக்கோம். அதுக்கு நம்ம hard work, good planning, good ஹார்டடா இருக்கமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நம்மள டிசர்வ்டான வெரிஃபை பண்ணிட்டே இருக்குங்க. அதுக்கு எப்பயுமே நம்மளோட ரொட்டீன் ஒர்க் டிசிப்ளினா இருந்தாவே போதும், சக்சஸ் will come. அதுக்கு the best example Natesar நாட்டியாலயாவின் திருப்பாவை உலக சாதனை two thousand twenty four Thiruppavai world record பர்ஃபார்மன்ஸோட சின்ன சின்ன கிளிப்ஸ் ஆட் பண்ணிக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா? Three, one, stop.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட ஓதுவி பொதுவினோடே விளங்கி தீமல்குமாய் பாடி செல்வமிருவீவார் கூர்வேல் தொழிலன் நந்தகோபகுமரன் ஏறாந்த செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே படை தருவான் வாரோ புகழ பைந்தேலோரெம்பாவாய். வையத்து வாழ்கின்றார் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளிரோ பாற்கடலுள் பைய தூயின்ற பரமனடி பாடி மெய்யோ பாலுண்ணோ நாக்காலை நீராடி மையிட்டெழுதோ மலரிட்டு நாவுரியோ செய்யாதன செய்யோ தீக்குறளை சென்றோதோ மையமும் பிச்சையும் அதனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த முத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மழை செய்து ஓங்கு பெரும் தென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் குறிபட்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வல்பெரும் பசுக்கள் நீங்காத செல்வமும் நிறைந்தேலோரெம்பாவாய். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாராதே.
உரைத்த சரப்படை போல் வாழ உலகினில் செய்திடாய் நாங்களும்
நம் கரங்கள் கரகொலிகளை எழுப்பி மாணவிகளை உற்சாகப்படுத்துவோம். அனைத்து மாணவிகளும் இருக்கையில் அமரவும். நன்றி. அப்படி தேவலோகமே கீழே இறங்கி வந்த மாதிரி இருக்கு. நூற்றி ஐம்பது ஆண்டாலும் அப்படி ஜொலிக்கிறீங்க. இந்த நாள் வந்து எல்லாரும் வாழ்விலுமே ஒரு மறக்க முடியாதாக பொன்னாளாக நடேசர் நாட்டியாலயா மாற்றிடுச்சு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அப்படியே கொஞ்சம் கீழே உட்காருங்கப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு தண்ணி கொடுப்பாங்க, ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. அப்படியே இருந்த இடத்துல இருந்தே சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். ரொம்ப அழகாக ஆடினீங்க செல்லங்களா. உங்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு வீட்டில் அவங்க அம்மா அப்பா சுற்றி போடணும், அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அண்ட் அவார்ட் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த கேப்ல இருக்காங்களா எல்லாம்? இதில் ஃபர்ஸ்ட் லைனில், செகண்ட் லைனில் அந்த சைடு பேக் சைடு. அந்த இப்போ கை நீட்டி வாங்குறாங்களா வாட்டர் பாட்டில்? அந்த அந்த அக்கா உட்காந்து
one fifty students to participate. Official attempt a new world record organized by Natesa Natyalaya under U N International Records and Awards. With the participation above over the one fifty Bharatanatyam artists and classical singers performing the song of thirty Tiruppavai for a duration of thirty minutes and thirty seconds. This incredible group Bharatanatyam classical dance performance took place during the event held on twenty-fifth December twenty twenty-four at V M G R R Sarada Shakti Matriculation School at Virudhunagar. Thank you.
எல்லாரும் உங்க குருக்கு நமஸ்காரம் பண்ணிக்கலாமா? இருந்த இடத்துல இருந்து. ஐயோ, கீழே விழுந்து வணங்கணும். ஆ ஆ thank you ma'am. ஏன்னா இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு முதல் முதலில் இறைவன்.
பலத்த கரவொலிகளை எழுப்பி அனைவரையும் உற்சாகப்படுத்துவோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆஹ் நான் இந்த நடேச நாட்டியாலயா பள்ளியில பதிமூணு வருடங்களா என்னோட நடனத்தை கற்றுட்டு வரேன். என்னோட அரங்க அரங்கேற்றத்தை இப்போ ரீசெண்டாக தான் முடிச்சு கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்வுல நான் பங்கேற்றதுக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எங்க ஆஹ் அகிலா மேம்க்கு, அவங்க தான் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நான் அவங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து ரொம்ப வியந்திருக்கேன். எப்படி ஆஹ் ஒரே நேரத்துல இவ்வளோ பேருக்கு சொல்லி கொடுத்து ஆஹ் ஆஹ் இந்த நிகழ்வை நல்லபடியா முடிக்க முடியுங்கிறது ஒவ்வொரு விஷயத்தையும் பார்ப்பேன். அவங்க எந்த அளவுக்கு அந்த பிள்ளைங்களை இன்னைக்கு கூட பார்த்தா ஆஹ் அவங்க எவ்வளவுதான் பின்னாடி ஒரு ஒர்க் இருந்தாலும் அங்க வந்து அவங்க அந்த பிள்ளைங்களை அரேஞ்ச் பண்ணி இந்த லைன்ல இங்க நிக்கணும், நீங்க எல்லாம் இது பண்ணிட்டீங்களாப்பா, இங்க நில்லுங்கப்பா, ஆஹ் இன்னைக்கு ஆஹ் வந்து ஒவ்வொன்றையும் அவங்க முன்னாடி நின்று பார்த்தாங்க. அதை அவங்க கிட்ட இருந்து நான் கத்துக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த திருப்பாவை, இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த முப்பது பாடலுமே தெரியாது. இப்போ நான் அந்த முப்பது பாடலுமே ரொம்ப நல்லாவே கத்துக்கிட்டேன். அதே மாதிரி அந்த அந்த ஒவ்வொரு பாடலுக்கும் நல்ல அர்த்தங்களையும் கத்துக்கிட்டேன். இப்போ நான் ஒரு பாட ஆடணும்னாலுமே அதுக்குரிய ஃபர்ஸ்ட் எனக்கு மிஸ் அனுப்பிவிட்ட பாடலை அதுக்குரிய அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுல எ- எந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் பண்ணலாம், பாவனைகள் பண்ணலாங்கிறத கத்துக்கிட்டேன்.
இது மூலமா எனக்கு இந்த ஆஹ், நடனத்துல ரொம்ப ஆர்வமும் கூடி இருக்கு. ஆஹ், நானும் மிஸ் மாதிரி வருங்காலத்துல நல்லா ஆசிரியரா வரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு மிஸ்ஸோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பா வேணும். நன்றி.
நன்றி பிருந்தா. பிருந்தா வந்து அரங்கேற்றம் முடிச்சவங்க. ஆனா
And finally Natesa Natyalaya academy உலக சாதனை வின் பண்ணிட்டாங்க. திருப்பாவை உலக சாதனை ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரௌட் மூமெண்ட்ங்க. அண்ட் எவ்ரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் Yuvan international records and awards, certificates, shield இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ்டு எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ஆர்டர் வைஸாக இருந்துச்சு, ஆர்கனைஸ்டாக இருந்துச்சு. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப காமாக போயிட்டு இருந்துச்சு. அது எப்படின்னா, the reason is அந்த அகாடமி மேம் அகிலா மேம் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் முன்னாடி இருந்தே எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. ஆஃப்டர் that time delay ஆகும், ஸோ பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். அதுக்கப்புறம் அவங்களோட டீம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் ரொம்ப நல்லா அமேசிங்காக ஃபீல் பண்ணோம். அண்ட் ஃபைனலி எங்கள் கிருஷி பாப்பா இந்த நடேசன் நாட்டியாலயா அகாடமியில் பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸஸ் வின் பண்ணது, ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் வின் பண்ணியிருக்கங்கிறது நடேசன் நாட்டியாலயா அகாடமி அண்டு கிருஷிகா பாப்பா நாங்கள் வெரி ப்ரௌட் மூமெண்ட்டுங்க. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு மோட்டிவேஷ்னல் என்கரேஜ்மெண்ட் இதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் தாண்டி குழந்தைங்களுக்கு என்ன இருக்கு, என்ன வழி இருக்கு நம்ம காட்டினா போதும், அவங்க அழகா அதை பிக்கப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அது மாதிரி எனக்கு இருக்க இன்ட்ரெஸ்ட், டான்ஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ எங்க பாப்பாவுக்கு அதை அப்ளை பண்ணா எப்படி இருக்கும்னு நாங்கள் அவளோட லைஃப்ல அப்ளை பண்ணி பார்த்தோம். அவள் சூப்பராக செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு ரொம்ப அழகா ரெக்கார்ட் வரைக்கும் போயிட்டாங்க. வேர்ல்ட் ரெக்கார்ட் வரைக்கும் அவங்க கூட டிராவல் பண்ணி போய் நடேசர் நாட்டியாலயா அகாடமி கூட டிராவல் பண்ணி போயிட்டாங்க. அதான் எங்களோட ப்ரௌட் மூமெண்ட்ங்க. ஸோ எங்கள் கிருஷி பாப்பாக்காக நாங்கள் போட்ட எஃபர்ட் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் தாண்டி இங்கே இருக்கிற எல்லா பேரண்ட்ஸுமே குழந்தைங்களுக்கு ஒரு விதமான மோட்டிவேஷன், என்கரேஜ்மெண்ட், சப்போர்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ ஓவரால் பேரண்ட்ஸ் எல்லாமே நல்லா என்கரேஜ் பண்ணி and finally we are proud to our Krishi Papa won the world record Thiruppavai உலக சாதனை ஃப்ரம் நடேசர் நாட்டியாலயா. அவங்க கண்டக்ட் பண்ண இந்த ப்ரோக்ராம்ல எங்க பாப்பா கெட் பண்ணியிருக்காங்க, ஓன் பண்ணியிருக்காங்கன்னு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் கிருஷி டேடி ஜினு மேம் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக வீட்டில் வந்து கங்க்ராச் பண்ணிகிட்டே இருந்தோம். Jinu also happy for that. Jinu எங்கள் ஜினு கிட்ட எங்கள் கிருஷி பாப்பாவை ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க, நம்மளும் இது மாதிரி ஏதாவது வின் பண்ணணும் அப்படிங்கிறது. And finally successfully Natesa Natyalaya academy won the world record, Thiruppavai உலக சாதனை ரெக்கார்டை Yuvan international awards and records மூலமாக அந்த ரெக்கார்டை ஓன் பண்ணியிருக்காங்கங்கிற நியூஸஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் டே எல் ஆல் நியூஸஸ்லையுமே டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அதோட சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். அண்டு அது ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் ஒரு நல்ல வேர்ல்ட் ரெக்கார்டு வாங்கியிருக்கு, நடேசன் நாட்டியாலயா வாங்கியிருக்காங்க, அதில் எங்கள் பாப்பா இருக்காங்க அந்த ஈவெண்ட்டில் அப்படிங்கும்போது ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. No words for a happiness for a say, only the feelings, the amazing feeling only for a happiness. And எங்கள் கிருஷி பாப்பா இந்த ஆண்டாள் காஸ்டியூமில் பார்க்குறதுக்கு ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எங்களுக்கு. கிருஷி டாடி ரொம்ப பிஸியாக இருந்தாங்க, ஜினு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கிருஷி டாடியை கேப்சர் பண்ண முடியல. ஸ்பாட்டில் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுறதே பெரிய விஷயம். அதனால ரொம்ப டெப்த்தாலாம் வீடியோ எடுக்கல, லிபரலாக தான் வீடியோ பண்ணியிருந்தேன். அண்டு கிருஷி பாப்பா மேக்கப் அண்ட் அவங்க கூட இருந்த கொஞ்சம் ஆண்டாளுங்களுக்கு நான் பர்சனலி மேக்கப் புக்கிங் கமிட் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சக்ஸஸ்ஃபுல்லி அவர் கிருஷி பாப்பா காட் திருப்பாவை உலக சாதனை நடேசன் நாட்டியாலேருந்து. ஸோ இது ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட், அவங்க தான் ரீசன்.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த Krishi Daddy Jinu Mummy சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.